பிராங்பேர்ட் விமான நிலையம் விமானங்களுக்கான அணுகல் வழிகளை மாற்ற திட்டமிட்டுள்ளது. விமானங்களின் அதிக சத்தம் குறித்த முறைப்பாடுகள் காரணமாகவே இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரசல்ஷெய்ம், பிஷோஃப்செய்ம் மற்றும் ஜின்ஷெய்ம் குட்டாவ்ஸ்பர்க் ஆகிய மூன்று நகரங்கள் இரவில் பயன்படுத்தப்படும் தற்போதைய பிரிக்கப்பட்ட அணுகுமுறையை சரி செய்ய விமான நிலைய இரைச்சல் ஆணையத்திடம் கூட்டு கோரிக்கை சமர்ப்பிக்க விரும்புகின்றன. இந்த பாதை இன்னும் சோதனை கட்டத்தில் உள்ளது. இதேவேளை விமானிகள் தற்போது அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை தவிர்க்க வளைந்த இறக்கத்தில் தாமதமாக திரும்புகின்றனர். நகரங்கள் முன்கூட்டியே திரும்பி மேற்கு நோக்கி செல்லும் ஒரு புதிய பாதையை முன்மொழிகின்றன. எனவே இரைச்சல் சுமை அவற்றுக்கிடையே சமமாக பகிரப்படுகிறது. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் அடுத்த விமான இரைச்சல் ஆணைய கூட்டத்தில் தங்களது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். விமானங்களை மாற்றுப்பாதையில் செலுத்துவது மட்டும் பிரச்சினைக்கு தீர்வாகாது எனவும் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை பாதுகாக்க குறைவான விமானங்கள் தேவை எனவும் குடிமக்கள் குழுக்கள் வாதிடுகின்றனர். மேலும் தற்போதைய இரைச்சல் அளவீடுகள் நியாயமற்றவை என்றும் இந்த குழுக்கள் கூறுகின்றன. அதாவது குடியிருப்பாளர்கள் மீதான உண்மையான தாக்கத்தை பிரதிபலிக்க ஆறு பரபரப்பான மாதங்களில் சராசரி இரைச்சல் அளவிடப்பட வேண்டும் என விமர்சகர்கள் வாதிடுகின்றனர்.